அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியையும் உயர்வையும் தந்தருள்வாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, தீராத கடன் தீர எளிய வஜிஃபா. இஷா தொழுகைக்கு பிறகு முன்பின் சுன்னத்துடன் மேலும் வித்ரு தொழுகை எல்லாம் முடித்துவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து நாற்பத்தோரு தடவைகள் சூரத்துல் நசர் ஓதணும். நம்முடைய சிரமங்கள், கடன்கள், பிரச்சனைகள் என்ன இருக்கிறதோ அது நீங்கணும் என்ற நியத் வைத்து அதே எண்ணத்துடன் முழுமையான கவனத்துடன் ஓதணும். யாருடனும் பேசாமல் தனிமையில் அமர்ந்து ஓதணும். நாற்பத்தொரு நாட்கள் செய்யணும். இந்த சூரா ஆரம்பிக்கும் முன் தருதே இப்ராஹிம் பதினோரு முறை ஓதணும். ஆரம்பிக்கும் போதும் பதினோரு முறை ஓதணும், முடிக்கும் போதும் பதினோரு முறை ஓதணும். சூரா முன்பின் பதினோரு முறை தருதே இப்ராஹிம் ஓதணும். இதே போன்று நாற்பத்தொரு நாட்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் கடன் அடையும். இஷா தொழுகை முடிந்ததும் யாருடனும் பேசாமல் இந்த அமலை செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம் கடன்கள் அனைத்தும் அடையும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒழு இல்லாத தொழுகையையும் மோசடி செய்த பணத்திலிருந்து வழங்கப்படும் தர்மத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அறிவிப்பவர் அபுபக்கரா முபைஹ் பின் ஹாரிஸ் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்னு மாஜா டூ செவன் ஃபோர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.